அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கி எள் சாகுபடி செய்வது பற்றியும் அதை மதிப்பு கூட்டி விற்றா நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குன்றதை பற்றியும் பார்க்க போகிறோம். இதுக்கான பருவம் பார்த்திங்கன்னா சித்திரை பட்டம், தைப்பட்டம். இப்போ சித்திரை பட்டத்தை போடுறப்போ வெயில் அதிகமாக இருக்கும், அதனால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். உழவு நம்ம 2 முறை ஓட்டலாம், கூர்கலப்பை கண்டு ஓட்டலாம். இதில் எள் விதை 2 கிலோ விதையை வாங்கி தூவி விதைக்கலாம். அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா நிறைய முளைக்கும், எல்லா இடத்தையும் முளைக்கும். முளைக்கிறப்போ நம்ம களை வெட்டுறப்போ செடிகளை களைச்சி விடலாம். இடைவெளி இருக்க மாதிரி செடிகளை களை வெட்டுறப்ப எடுத்து விடலாம். இந்த விதைச்சிலேருந்து 10 நாளில் செடி வந்துடும். களை எப்போ எடுக்கலாம்னா ஒரு 30ஆம் நாள், 35ஆம் நாள் எடுக்கலாம். ஒரு களைக்கும் இன்னொரு களைக்கும் பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 நாள் இடைவெளி கொடுத்து பண்ணலாம். மொத்தம் அறுவடை நாள் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 90 நாளில் அறுவடை வந்துடும். இது நாம் என்ன நினைக்கிறாங்கன்னா இப்போல்லாம் எள்ளு போட்டோம் நிலத்தினுடைய தன்மை குறைஞ்சி போகும், சத்துலாம் போயிடும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதற்காக எரு வைக்கின்ற முறை நம்ம எள்ளுக்கு அதிகம் யாரும் செய்யறதில்லை. அறுவடை முடிஞ்சோன்னா நிலத்துக்கு எரு போடுவாங்க, அதுக்கான சத்து உணவை தருவாங்க, மண்ணுக்கு வேண்டிய சத்தை. சரி, இது 90 நாள் அறுவடை ஆகுது. கிட்டத்தட்ட அதை காய வச்சு மூட்டம் போட்டு காய வச்சு எடுக்கலாம். அதுக்கு ஒரு 10லேருந்து 11 நாள் வரைக்கும் ஆகும். இப்படி ஆகிற எள்ளை நம்ம சீர் செஞ்சு புடைச்சி எடுத்து வைக்கலாம். சராசரி ஒரு ஏக்கருக்கு 100 முதல் 150 கிலோ வரைக்கும் எள் கிடைக்கும். இந்த எள்ளை நம்ம விதையாகவும் விற்கலாம், அதை எண்ணெய் ஆட்டியும் விற்கலாம், நல்லெண்ணெயாக விற்கலாம், புண்ணாக்கியும் விற்கலாம். இந்த 3 வகையில் நமக்கு இதிலேருந்து வருமானம் கிடைக்கும். அப்படி ஒரு சிறப்பான ஒரு இருக்கும். சராசரி ஒரு கிலோ எள்ளில் 300லேருந்து 350 மில்லி நல்லெண்ணெய் கிடைக்கும். ஒரு லிட்டர் சராசரி இப்போ பார்த்திங்கன்னா 350 ரூபா 400 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க, இடத்துக்கு தக்கன மாதிரி. ஆகவே நம்ம எள் குறைஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா 90 நாள் பயிர் ஒரு 20 நாள் 22 நாளுக்குள்ளே நாம அதை சீர் செஞ்சு காய வச்சு மூட்டம் போட்டு இப்படி ஆகிற செலவில் பார்த்திங்கன்னா
நம்ம குறைஞ்சது ஒரு ஏக்கரில் 40 முதல் 50,000 ரூபாய் வரைக்கும் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த எள் பல்வேறுபட்ட இடங்களில் விதைகள் கிடைக்குது.